நெடுவாசல்ல நடக்கும் போராட்டத்தை கைவிடணும்னு, ஹைட்ரோ கார்பன் திட்டத்துக்கு தமிழக அரசு அனுமதி அளிக்காதுன்னு முதல்வர் எடப்பாடி பழனிசாமி தெரிவிச்சிருக்கிறத முறையா அறிவிப்பா வெளியிடுங்கன்னு போராட்ட குழுவினர் தெரிவிச்சிருக்காங்க. தமிழகத்தின் பல்வேறு இடங்கள்ல ஹைட்ரோ கார்பன் எனும் இயற்கை எரிவாயு எடுக்க மத்திய அரசு கடந்த பதினைந்தாம் தேதி அனுமதி வழங்குச்சு. இதுல புதுக்கோட்டை மாவட்டத்துல இருக்கிற நெடுவாசல்ங்கிற கிராமத்திலையும் இயற்கை எரிவாயு எடுக்க அனுமதி வழங்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில ஹைட்ரோ கார்பன் திட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு கடந்த பதினாறாம் தேதி நெடுவாசல் பகுதி பொதுமக்கள் போராட்டத்தை தொடங்கினாங்க. இதனால விவசாயம் பாதிக்கப்படும், குடிநீர் தட்டுப்பாடு நிலவும், அதிக நிலப்பரப்பு செலவாகும்னு சொல்லி பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. நெடுவாசல்ல மட்டும் ஆறு இடங்கள்ல போராட்டம் நடந்து வருது. இந்த போராட்டத்துக்கு மாணவர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள், அரசியல் பிரமுகர்கள், சினிமா பிரபலங்கள்னு பல தரப்பினரும் ஆதரவு தெரிவிச்சுட்டு வராங்க. தமிழகத்தின் பல்வேறு இடங்கள்லயும் மாணவ மாணவியர் ஹைட்ரோ கார்பன் திட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு வகுப்புகளை புறக்கணிச்சு போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. ஆங்காங்கே மாணவ மாணவிகள் மீது போலீசார் தடியடி நடத்தி வெளியேற்றுவதாகவும் போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்கள் குற்றம் சாட்டியிருக்காங்க. இந்த நிலையில ஹைட்ரோ கார்பன் திட்டம் குறித்து பொதுமக்கள் அச்சப்பட தேவையில்லைன்னு மத்திய அரசு விளக்கம் கொடுத்தது. ஆனா போராட்டக்காரர்கள் அதை ஏற்க மறுத்துட்டாங்க. இதனிடையே முதலமைச்சர் பழனிசாமியை நெடுவாசல் போராட்ட குழுவினர் ஏற்கனவே சந்திக்க நேரம் கேட்டிருந்தாங்க. ஆனா முதலமைச்சர் பிரதமரை சந்திக்க டெல்லிக்கு போனதுனால நேரம் ஒதுக்க முடியல. பின்னர் நேரம் ஒதுக்கியதுக்கு அப்புறமா நேற்று காலையில முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியை சந்திச்ச நெடுவாசல் போராட்ட குழுவினர் ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை தடுத்து நிறுத்தணும்னு கோரிக்கை விடுத்தாங்க. இதையடுத்து செய்தியாளர்களை சந்திச்ச நெடுவாசல் போராட்ட குழுவினர் முதல்வரோட பதில் திருப்திகரமா இருந்ததாகவும் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள மக்களோட ஆலோசனை செஞ்சதுக்கு அப்புறமா போராட்டத்தை கைவிடுறதா இல்ல தொடர்வதான்னு குறித்து முடிவு செய்யப்படும்னு தெரிவிச்சாங்க. இந்த நிலையில முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி போராட்டத்தை கைவிடணும்னு நெடுவாசல் பிரதிநிதிகளுக்கு வேண்டுகோள் விடுத்திருக்காரு. ஆனா முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அளித்த உறுதியை முறையா சட்டமா இயற்றணும்னு முறைப்படி அறிவிப்பு வரும் வரை போராட்டத்தை கைவிட மாட்டோம்னு நெடுவாசல் பொதுமக்கள் உறுதிபட தெரிவிச்சிருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்திர கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.